மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
நீட் தேர்வு என்ற பெயரில்
நீட் தேர்வு என்ற பெயரில் சமூக நீதியை குலைக்காதே.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
மக்களை பாதிக்கின்ற
மக்களை பாதிக்கின்ற
நீட் தேர்வை ரத்து செய்,
நீட் தேர்வை ரத்து செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கொரோனா வைரஸ் வேகமாக பரவி வருகின்ற இந்த சூழ்நிலையில் அவசர அவசரமாக மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அரசு செப்டம்பர் ஒன்னாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரையும், அதற்கு அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்டமாகவும் JEE மற்றும் நீட் நுழைவுத் தேர்வுகளை இன்றைக்கு அவசர அவசரமாக மத்திய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது.
கண்டிக்கின்றோம்.
எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் இந்த நுழைவுத் தேர்வுகளை ரத்து செய்ய வேண்டும், கொரோனா வைரஸ் இந்தியாவிலே வேகமாக பரவி கொண்டிருக்கிறது, இன்றைக்கு அந்த வைரஸினுடைய தாக்கம் முப்பது லட்சத்தை கடந்து விட்டது. இந்தியாவிலே நாள் ஒன்றுக்கு எழுபதாயிரம் பேர் கொரோனா வைரஸினுடைய பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த நீட் தேர்வுகள் தேவைதானா என்று காங்கிரஸ் கட்சி மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. இன்றைக்கு இந்த இந்தியா முழுவதும் இருபத்தி ஆறு லட்சம் மாணவ மாணவியர்கள் நீட் தேர்விலே பங்கேற்கிறார்கள். இருபத்தி ஆறு லட்சம் மாணவியர்கள் பங்கேற்கின்ற போது அவர்களுக்கு உடந்தையாக ஒரு நபர் வீட்டிலே இருந்து அவருடைய தகப்பனாரோ தாயாரோ அவர்களோடு கலந்து கொள்கின்ற போது ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமாக மக்கள் ஒரே இடத்திலே கூடக்கூடிய, பல்வேறு இடங்களிலே கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இன்றைக்கு மத்திய அரசு கொரோனா வைரஸை வேகமாக கட்டுப்படுத்துகிறோம் என்று சொல்லுகின்ற இந்த நேரத்திலே கொரோனா வைரஸை மத்திய அரசே பரப்புகிறதோ என்று மக்கள் எண்ணுகின்ற அளவிற்கு இது போன்ற தேர்வுகளை ஒத்தி வைக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் செவுடங்காதியில் ஊதில் சங்கு போல இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அரசு எதை பற்றியும் கவலைப்படாமல் எதிர்கட்சிகள் எழுப்புகின்ற அந்த நியாயமான கோரிக்கைகளை காதிலே செவி கொடுத்து கேட்காமல் நாங்கள் நடத்திய தீர்வோம் என்று இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் காலை பதினோரு மணிக்கு இந்தியா நாடு தழுவிய போராட்டம், நீட்டு நுழைவுத் தேர்வுகளை காலவரையின்றி ஒத்திவைக்க வேண்டும் என்று நாடு தழுவிய போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்தார்கள். அதன் அடிப்படையிலே தமிழகத்திலே எழுச்சிமிகு தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள், மாநில தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள் மாவட்ட தலைவர்களுக்கு அளித்த உத்தரவின் பேரில் இன்றைக்கு தூத்துக்குடி மாநகரத்திலே எனது தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு உடனடியாக மாணவ மாணவியர் மற்றும் பொதுமக்களுடைய நலன் கருதி இந்த நீட்டு நுழைவுத் தேர்வுகளை காலையின்றி ஒத்திவைக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.